நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N all driver association national highway drivers union. இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டா, முழுக்க முழுக்க நம்ம சங்கம் அப்படின்னா என்ன, அது எப்படி செயல்படுது அப்படின்ற விளக்கம் தெளிவுரை மட்டும்தான் அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம சங்கம் போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்னாவது மாசத்துக்கு அப்புறம் ரெண்டாவது மாசம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரிங்களா? நம்ம சங்கத்துல சேரக்கூடிய அனைத்து நபர்களையுமே, அனைத்து உறுப்பினர்களையும் சங்கத்தினுடைய பயோலாவில் ஏற்றுவோம் அப்படின்னு போன வருடம் இரண்டாவது மாதம் இருந்து நாம சொல்லிட்டு இருக்கோம். அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. இந்த சங்கம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி. இந்த சங்கம் தமிழக அரசால் பதிவு செய்யப்பட்ட சங்கம் அப்படின்றத தெரியப்படுத்துகிறேன். அடுத்த கட்டமாக இந்த சங்கம், இந்த சங்கத்தினுடைய லோகோ இரண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆத்தரைசேஷன் வாங்கிய அரசு, அரசோட ஆத்தரைசேஷன் வாங்கப்பட்டது. மத்திய அரசுலையும் மாநில அரசுலையும் பதிவு செய்யப்பட்ட சங்கம். நம்ம சங்கத்தினுடைய லோகோ முதல் கொண்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கான அத்தாட்சி. எந்த ஒரு சங்கமும் அவங்களுடைய ரெக்கார்டை எப்படி எந்த ஒரு சங்கமும் அவங்களுடைய ரெக்கார்டை அந்த மாதிரி எடுத்து காட்டவே மாட்டாங்க முதல்ல. ஆனா T N all driver association சொல்றதை கண்டிப்பா செய்யும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெளிவா தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த கட்டமாக இந்த சங்கத்தினுடைய ரெக்கார்டு, இந்த சங்கத்தினுடைய ரெக்கார்டுகள். சரிங்களா? இது ஒவ்வொன்றா நான் திருப்பி கேட்டுறேன். வாங்க, கேமரா பக்கத்துல கொண்டு வாங்க. இந்த சங்கம், இந்த சங்கத்துல இருக்கிற தகவல்கள், சங்கத்தினுடைய ரிஜிஸ்ட்ரேஷனு இப்ப யாரு இருக்கா இல்ல அப்படின்றது, இந்த சங்கத்துல எத்தனை உறுப்பினர் ஏத்தி இருக்கோம், ஃபார்ம் செவன் உறுப்பினர் ஏத்துறதுக்கான list form seven T N all driver அசோசியேஷன்ல. சரிங்களா? இதுல எத்தனை பேரு? முப்பத்தி அஞ்சு. இதுல எத்தனை பேரு? எண்பத்தி ஆறு. இதுல எத்தனை பேரு? நூத்தி நாற்பது. இதுல நூத்தி தொண்ணூறு. இதுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு. இதுல இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, முன்னூத்தி முப்பத்தி எட்டு, முன்னூத்தி முப்பத்தி ஏழு, முன்னூத்தி எழுபத்தி ஏழு, இதுல நானூறு. சரிங்களா? அடுத்த ஃபைல் இருக்கு, அடுத்த ஃபைலை காட்டுறேன். சரிங்களா? சங்கத்துல இதுல நானூறு பேர் உறுப்பினர்களாக இருக்கும் நபர்களை நாம பயோலாவுல ஏத்தி இருக்கோம். இது அடுத்த பேஜ். சரிங்களா? Form seven.
இதுலயும் நாம ஃபுல்லா ஏத்தி இருக்கோம் அப்படின்ற, ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசா போகும். இதுல எத்தனை பேர் ஏத்திருக்கோன்ற லாஸ்ட் பேஜை மட்டும் காட்டுறேன். முன்னூத்தி முப்பத்தி ஏழு. அப்ப அதுல நானூறு, இதுல முன்னூத்தி முப்பத்தி ஏழு பேரு. அப்ப எவ்வளவு? எழுநூத்தி முப்பத்தி ஏழு பேரு இப்ப வரைக்கும் சங்கத்தினுடைய ரெக்கார்டுல உறுப்பினர்களாக ஏறி இருக்காங்க. இப்ப இதுல ஐநூறு பேர் பக்கம் ஃபார்ம் இப்ப வந்தது. இத பத்து நாளைக்கு முன்னாடி நாங்க சென்னை போயிருந்தோம். சென்னை போய் இப்ப வந்த அனுப்பிச்ச லிஸ்ட உள்ள ஏத்த சொல்லி கொடுத்திருக்கோம். இதனுடைய ரெக்கார்டு இந்த மாதிரி வரணும், கவர்மெண்ட்ல ஓகே ஆகி வரணும் அப்படின்னா மூணு மாசம் ஆகும். சரிங்களா? மூணு மாசம் கழிச்சு இந்த ஐநூறு பேரு வந்துருவாங்க. அப்ப எவ்வளவு பேர் ஆயிருச்சு? முதல்ல எழுநூத்தி பதினேழு, இது ஒரு ஐநூறு, அப்ப ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு பேர் இப்ப வரைக்கும் சங்கத்தினுடைய ரெக்கார்டுல உள்ள ஏத்தி இருக்கோம் நண்பர்களே. இந்த தகவலை நண்பர்களுக்கு தெளிவா தெரியப்படுத்திக்கிறோம். பதிவு செய்யப்பட்ட சங்கம், சொன்ன வார்த்தையை காப்பாத்துற சங்கம். ஒவ்வொரு உறுப்பினரையும் சங்கத்தினுடைய பயோலாவில ஏத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஏத்தி இருக்கோம். எழுநூத்தி பதினேழு பேரை ஏத்தி இருக்கோம். ஐநூறு பேரை ஏத்துறதுக்கு கொடுத்தாச்சு, பணம் கட்டியாச்சு, பீஸ் அடிச்சாச்சு. மூணு மாசம் கழிச்சு ரெக்கார்டு வரும். ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு பேர் ஏத்த முடிச்சாச்சு. என்ன ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு பேர் இப்ப வரைக்கும் உள்ள வந்திருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபுல் பண்ணி கொடுத்தவங்கள பூரா நாம ஏத்திட்டு இருக்கோம். ஃபுல் பண்ணி கொடுக்காத நபர்களை நம்ம ஏத்த முடியாது அப்படின்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சங்கத்துல உறுப்பினரா சேர்ற நபர்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்புறோம். ஃபுல் பண்ணி போட்டோ ஒட்டி நம்ம ஆபீஸுக்கு கொரியர் அனுப்புங்க. உங்களுடைய பெயர் நம்ம சங்கத்தினுடைய பயோலாவில் ஏறிடும் அப்படின்றதை தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.